ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கத்தரிக்காய் வச்சு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது என்னோடய ஸ்டைல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே விடுங்க, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதில் வந்து நான் வந்து 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் மிளகு எல்லாமே சேர்த்து நல்லாவே பொரிய விட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பக்கத்தில் நிற்காதீங்க, மிளகு வந்து நல்லாவே வெடிக்கும், கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம், 2 முழு பூண்டு, இது எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா அது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய், அப்புறம் 2 தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக மண்டவெல்லம், இது சேர்த்து நல்லாவே அதை வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு கத்திரிக்காய், அதையும் சேர்த்து நல்லாவே நான் அதை வதக்கி விட ஆரம்பிச்சிட்டேன். அது வதங்குறதுக்காக நான் அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து அதை நல்லாவே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா குழம்புக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா வத்தல் தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன், அப்புறமா சீரகத்தூள் 1 ஸ்பூன், அப்புறமா மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லாவே அதை வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த மசாலா வந்து நல்லாவே அந்த கத்திரிக்காய் கூட வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து எண்ணெய் நல்லாவே அதிலேருந்து பிரிஞ்சு வரும். அந்த பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லாவே வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக ஒரு 2 கோர் புளி எடுத்து அதை வந்து ஏற்கனவே தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணியையும் நம்ம இந்த குழம்புக்கு இந்த கலவை கூட வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சேர்த்து நல்லாவே கொதிக்க விட்டுறணும். புளி தண்ணி சேர்த்து நல்லாவே கொதிக்க விட்டுறணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சுருப்போம் மொத்தமாக. அந்த மசாலாவிலேருந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் மசாலா மீன் குழம்பு மசாலா இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நான் அதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லாவே கொதிக்க விட்டுட்டேன். அது நல்லாவே கொதிக்கணும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா ஒரு அரை மூடி தேங்காய் திருவி அந்த தேங்காவை வந்து நல்லாவே மையாக அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் நம்ம இது கூடயே ஊற்றிடணும். ஊற்றி நல்லாவே கொதிக்க விடணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லாவே கொதிக்க வச்சோம் அப்படின்னா குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நான் இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். அதனால் அதை நான் வந்து நல்லாவே கொதிக்க விடுறேன். கொதிக்க விட்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா குழம்பு வந்து நம்மளுக்கு தயாராகிரும்.